உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம்.
ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தினாலே வந்திருக்கிற யாவரை நான் வாழ்த்துகிறேன். நம்முடைய நோக்கம் என்ன? எதற்காக நாம் ஜெபிக்க வந்திருக்கிறோம்? ஆமென். நோக்கத்தை துறந்த தூக்கம் என்கிற தலைப்பில் சில காரியங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள நான் ஆசிக்கிறேன். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து 8ஆம் வசனம் வரைக்கும் ஒருவர் சத்தத்தை உயர்த்தி வாசிக்கவும். ஆகையால் மற்றவர்களை போல நாம் தூங்குறவர்களாய் அல்லாமல் விழித்துக் கொண்டு நாம் தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம். அதனாலதான் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், இங்கே இருக்கிறவர்களை பார்த்து சொல்லுகிறார். அல்லது இந்த நாளிலும் கூட டெலிகாஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. சில வயதானவர்கள் ஆலயத்திற்கு வர முடியவில்லை, அவர்களும் விழித்து கொண்டு வீடுகளிலே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு இருக்கிற நீங்களும் நானும் பகலுக்குரியவர்கள். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா. அப்படின்னா இன்னும் சொல்ல போனா நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள். நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகள். நீங்கள் அநேகருக்கு வெளிச்சத்தை கொடுக்க போறீங்க வருகிற நாட்களிலே, நான் அதை நம்புகிறேன். சோ இந்த நாளில் கூட ஸ்தோத்திரம், நோக்கத்தை துறந்து இன்றைக்கு அநேகர் வீடுகளிலே தூங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒன்று நான் சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட 24 மணி நேர ஜெபங்கள் இன்னைக்கு அநேக திருச்சபைகளிலே கிடையாது. இப்படிப்பட்ட ஜெபங்கள் ஆதி அப்போஸ்தல நாட்களிலே நடந்ததை நாம் அறிவோம். ஆமென். ஆதி அப்போஸ்தல நாட்களிலே இரவெல்லாம் ஜெபித்தார்கள், பகலெல்லாம் ஜெபித்தார்கள். ஆமென், ஸ்தோத்திரம். வீடு வீடாக ஒரு குழுவாக சேர்ந்து ஜெபித்தார்கள். ஆமென். ஒருமனப்பட்டு ஜெபித்தார்கள், ஒன்று கூடி ஜெபித்தார்கள், விசுவாசத்தோடு ஜெபித்தார்கள். அந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் ஆதி அப்போஸ்தல நாட்களிலே பெரிய எழுப்புதல் உண்டானது. இந்த நாட்களிலே எழுப்புதல் என்றால் என்ன என்று சொல்லி இப்பொழுது இருக்கிற தலைமுறைக்கு தெரியவில்லை. எனக்கு அன்பானவர்களே, அதையெல்லாம் தாண்டி நாம் விழிப்போடு தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கோம் என்று சொன்னால் கண்டிப்பாக ஆண்டவர் தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதலை கட்டளையிடுவார். வேதத்தில் நீங்க பாத்தீங்கன்னா நோக்கத்தை துறந்த சில பரிசுத்தவான்களை பார்க்க முடிகிறது. நோக்கத்தை துறந்த தூக்கத்தை உடையவனாக முதல் நபர் யோனாவை குறித்து நான் உங்கள் மத்தியில வைக்க விரும்புகிறேன். யோனான் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5-6 வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் எங்கே போக சொல்லுகிறார்? அவன் நினிவேக்கு போக வேண்டியவன், ஆனால் அவன் போனதை தர்சீசுக்கு போகிறான். நோக்கத்தை மறந்து விடுகிறான், தரிசனத்தை மறந்து விடுகிறான். ஆண்டவர் எதற்காக நினிவேக்கு போக சொன்னார் என்பதை அவன் மறந்து அவன் தர்சீசுக்கு கப்பல் ஏறுகிறான். எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு திருச்சபையில் இருக்கிற இன்னைக்கு ஸ்தோத்திரம், நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லுகிற அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் நோக்கத்தை மறந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் எதற்காக அழைத்தார், எதற்காக இப்படிப்பட்ட கூட்டம் நடைபெறுகிறது என்கின்ற நோக்கத்தை மறந்து தூங்கிக் கொண்டிருக்கிற ஒரு பரிதாபமான நிலைமை. இந்த யோனாவை பாருங்கள், நினிவேக்கு ஆண்டவர் போகச் சொன்னார், அவன் தர்சீசு கப்பல் ஏறுகிறான். காரணம் என்ன?
அவருக்குள் சோர்வு காணப்பட்டு விட்டது, அவருக்குள் நித்திரை வந்து விட்டது, அவனுடைய தேவ சித்தத்தை மறந்து போகிறவனாய் காணப்படுகிறான். என்னை கேட்கிறேன் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலும் யோனாவை போல ஒருவேளை திசை மாறி போய் கொண்டிருக்கலாம், தேவ சித்தத்தை மறந்து போய் கொண்டிருக்கலாம், தேவ நோக்கத்தை மறந்து போய் கொண்டிருக்கலாம், தேவ திட்டத்தை மறந்து போய் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் இதை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் தேவ சித்தத்தை உணர்ந்து நாம் வந்துவிட வேண்டும். அவன் நோக்கத்தையும் சித்தத்தையும் மறந்து போனபடியினாலே அவன் நிமித்தமாய் அந்த கப்பல் பெரிய அலையினால் மோதுகிறது, கப்பல் உடைந்து போகிற நிலைமை வருகிறது, அதில் இருக்கிற அத்தனை பேரும் மரித்து போகிற நிலைமை வருகிறது. அந்த நேரத்திலே அவன் ஸ்தோத்திரம் ஆண்டவர் சமூகத்தில் அர்ப்பணித்தான், என்னை தூக்கி போடுங்கள் என்று சொன்னான். இந்த காலை நேரத்திலும் ஆண்டவரே, ஒருவேளை நோக்கத்தை மறந்து ஆண்டவரே சித்தத்தை மறந்து நான் போய்க் கொண்டிருப்பேன் என்று சொன்னால் என்ன பாவத்தை மன்னிங்க ஆண்டவரே, நான் தூக்கி போட வேண்டிய காரியத்தை இந்த காலை நேரத்தில் நான் தூக்கி போடுகிறேன். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இன்றைக்கு தூக்கி போட வேண்டிய காரியம் நம்முடைய உள்ளத்தில் ஒட்டி கொண்டிருக்கும் என்றால் இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே தூக்கி போட்டு விட வேண்டும். ஆண்டவரே, உமக்கும் எனக்கும் பிரிவினை உண்டாக்குற எந்த சண்டைகளோ சச்சரவுகளோ பாவங்களோ இச்சைகளோ உலகத்தின் காரியங்களோ என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு நோக்கத்தை நாம் ஸ்தோத்திர உடையவர்களாக நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக நம்ம சபையினுடைய ஜெபத்தை கேட்டு அற்புதங்களை செய்வார்.